திருமகள் உலாவும் இரு புய முராரித்திருமருக நாம பெருமாள் திருமகள் மூலாவும் இரு புய முராரித் திருமருகனாம பெருமாழ்கான் ஜெகதல மும்பானம் இகுதி பெருபாடல் தெரி தருகுமார பெருமாழ்கா ஜதல முபான்மிகுதி பேரு பாடல் தெரி தரு குமார பெருமாளும் மிகோதி பேரு பாடல் தெரி தரு குமார பெருமாளான் மறுவும் அடிய மரகத மரகதமயூர பெருமாள் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகதமயூர பெருமாள் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகதமயூர பெருமாள் மருவும் அடியார்கள் மணி தரளம் வீசியணி அருவி சூழ மருவு கரில் காம பெருமாள் காணி வீசி வீசியணி அருவி சூழ மருவு கரில் காம பெருமாள் கான் அருவரிகள் நீர் பட அசுரர் மாட அமர் பொருத வீர பெருமாள் கான் அறுவறைகள் நீர் பட அசுரர்மாழ அமர் பொருத வீர பெருமாள் கான் அரபு பேரை வாரி விரவு ஜடைவேணி அமலர் குருநாத பெருமாள் அரபு பேரை வாரி விரவு ஜடைவேணி அமலர் குருநாத பெருமாள் இருவினைந்தார இமயவர் குலேச பெருமாள் இருவினை லாத தருவினை விடாத இமயவர் குலேச பெருமாள் இருவினை லாத தருவினை இலகு சிலை வேடர் கோடி இம்மதிபார இருதனவினோதர் பெருமாளை இலகு சிலை வேடல் கோடி இம்மதி பார இருதன வினோகன் பெருமாளை இலகு சிலை வேடல் கோடி இம்மதி பார இருதன வினோகன் பெருமாள் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகதமயூழ பெருமாள் மருவும் அடியார்கள் மனதில் வேளையாடும் மரகதமயூழ பெருமாள் கான் மணிதரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் மணி தரள

பாடல் எண் ஆயிரத்தி பதினைந்து திருமகள் உலாவும் கதிர்காம திருப்புகள் திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருகநாம பெருமாள் கான் லக்ஷ்மி தேவி விளையாடும் இரண்டு திருப்புயங்களை உடைய முராரி திருமாலின் அழகிய மருகன் என்னும் திருநாமத்தியுடைய பெருமான் நீ ஜெகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள் கான் மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் மிக்க பொலிவு பெரு பாடல்களை அல்லது மண்ணுலகோரும் விண்ணுலகோரும் மிகவும் போற்றி புகழும் பாடல்களை தேவாரப் பாடல்களை அழித்தருளிய குமாரப் பெருமான் நீ அடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூரப் பெருமாள் கான் உனது திருவடியைச் சார்ந்த அடியார்களின் மனதில் விளையாடும் பச்சை மயிலேறும் பெருமான் நீ மணிதரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காமப் பெருமாள் கான் மணியையும் முத்தையும் வீசி அழகிய அருவி சூழ்ந்து விளங்கும் கதிர்காமத்தளத்து பெருமான் நீ அறுவறைகள் நீருபட அசுரர் மாழ அமர்புறுத வீரப்பெருமாள் பெருமாள் கான் பெரிய மலைகள் கிரௌஞ்சம் ஏழுகிரி இவைகளெல்லாம் பொடிபட அசுரர்கள் இறக்க போர் புரிந்த வீரப்பெருமான் நீ அரவு பிறை வாரி விரவு சடை வேணி அமலர் குருநாத பெருமாள் கான் பாம்பு நிலவு கங்கை நீர் இவை கலந்துள்ள பெரும் சடையை உடைய மலம் குற்றமில்லாதவராம் சிவனுடைய குருநாத பெருமான் நீ இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் கான் இருவினை நல்வினை தீவினை என்பது இல்லாதவர்களும் கற்பகவருஷங்களை விட்டு நீங்காதவர்களுமான தேவர் குலத்து ராஜன் தேவேந்திரனுக்கும் பெருமான் நீ எழுகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே விளங்கும் வில் ஏந்திய வேடர் மகள் வள்ளியின் அதிக பாரமுள்ள இரண்டு கொங்கைகளிலும் கலிகூறும் பெருமாளே Oh,